Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் தனிமையில் இருந்த பெண்ணை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் பாரிய கொள்ளை. மோப்ப நாய்கள் சகிதம் போலீசார் தீவிர விசாரணை. தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிரதேசத்தில் தனிமையாக தங்கியிருந்த சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் பத்து கிராம் தங்க மாலை, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு கல்லடி பேபிசிங்கம் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றிலிருந்தே பணத்தை இவ்வாறு கொள்ளையர்கள் கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். இன்று அதிகாலை பனிரெண்டு மணியளவில் குறித்த வீட்டின் குளியலறை ஜன்னல் கதவை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்து அலுமாரியை உடைத்து அலுமாரியிலிருந்த எழுபத்தி இரண்டாயிரம் ஸ்டேலிங் பவுண்ட் இலங்கை நாணயப்படி இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய், ஒன்றே கால் பவுன் தங்கம், இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான இலங்கை நாணயம் என்பவற்றை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். குறித்த வீட்டில் தனிமையாக தங்கியிருந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண்மணியை கடுமையாக தாக்கிவிட்டு மேற்படி கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணவனும் மகளும் சுவிஸ் நாட்டில் தங்கியிருக்கின்ற நிலையில் குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டு பிரஜையாக இருந்த போதிலும் தனது வீட்டை பார்வையிடுவதற்காகவும் சொந்த பணிகளுக்காகவும் இலங்கைக்கு விஜயம் செய்து தனது வீட்டில் தங்கியிருப்பதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு சென்ற குறித்த தம்பதியர் கணவன் பொறியியலாளராகவும் மகள் விஞ்ஞானியாகவும் சுவிஸ் நாட்டில் பணியாற்றுகின்ற வேளை குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டில் தாதியாக பணிபுரிந்துவிட்டு ஓய்வு பெற்றுள்ள நிலையில் மீண்டும் நாடு திரும்பி தற்காலிகமாக தங்கியிருந்த நிலையிலேயே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்தலத்துக்கு விரைந்த காத்தான்குடி போலீசார் மற்றும் தடயவியல் சோகோ போலீஸ் பிரிவினர் மோப்ப நாய்கள் சகிதம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அறுபத்தி ரெண்டு வயதுடைய சுப்பையா பிள்ளை கோணேஸ்வரி என்கின்ற பெண்ணின் வீட்டிலேயே கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண்ணின் கணவரும் மகளும் சுவிஸ் நாட்டில் தொழில் புரிந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி A M S A Rahim தலைமையில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
நான் வந்து படுத்துட்டு இருந்தேன். நான் எனக்கு தெரியாது. அப்போ இவங்க எதால வந்தாங்கன்னு தெரியாது. யாரோ ஒரு சின்ன நான் கண்ணை முழிச்ச உடனே பார்த்தா ஆக்கள் நின்ற மாதிரி இருந்துச்சு. நான் நடமாடுற மாதிரி. நான் பயந்துட்டேன். நான் அப்படி எதிர்பார்க்கல. அப்போ பிறகு பார்த்தா ஆறு என்ற உடனே வந்து வாயை பொத்தி தலையில் அடித்து சத்தம் போடா சத்தம் போடாதுன்னு சொன்னாங்க. அப்போ விளங்கிட்டு கள்ளம் வந்துட்டான்னு பல விதமாக யோசிச்சேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்போ அப்படியே நான் படுத்த மாதிரியே இருந்தேன். அப்போ சில ஒன்று ரெண்டு பேர் போய் அலுமாரி பக்கம் தேடினாங்க. தேடி திறந்தாங்க, உடைச்சாங்க. கீ எங்கன்னு கேட்டாங்க. கீ அந்த பேக்கில் இருக்குங்க. கொஞ்சம் எழும்புனான் அந்த பேக்குன்னு சொல்ல எடு எழும்ப தலையை இது பண்ணிட்டான்.
தலை தலையில் அடித்தானே திரும்பவும், அதான் நடந்தது.
எவ்வளவு காசு எடுபட்டிருக்கு, என்ன சாமான்கள் எடுபட்டிருக்குன்னு சொல்லுங்களேன்.
சாமான்கள்னு சொல்லி எனக்கு தெரியல. நகை வந்து சின்ன மாலை, அது ஒரு பவுன் இருக்குமா. மற்றது வந்து என்னது தோடு ஒரு அரை பவுன், ரெண்டு தான் கன்ஃபார்மாக இருக்கும். மற்றது வந்து காசு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படி நான் எடுக்காம வச்சுருந்தேன் காசு.
எழுபத்தி ரெண்டாயிரம் சுவிஸ் ஃப்ராங்கா? அது சொல்லுங்க நீங்கள்.
ஓ சுவிஸ் ஃப்ராங்க், ஓ எழுபத்தி ரெண்டாயிரம் சுவிஸ் ஃப்ராங்க். அதெல்லாம் தொடாமல் இருந்தது, எனக்கு தேவைப்படலை. இங்கே செலவுக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன் காசு. அதால் மற்றது சில்லறை இங்கே என் காசு நான் செலவுக்கு அந்த பொடி என்ற கடை அவங்க வந்து தருவான் அஞ்சு இந்த கண்டின்னுட்டு அப்புறம் அந்த காசை நான் வச்சு பாவிக்கிறது, அவ்வளவுதான்.
இப்போ உங்களோட ஆட்கள் அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்கே இருக்கிறாங்க, என்ன மாதிரி?
எங்கடாக்கள் நாங்கள் வந்து ஒரிஜினல் சுவிஸ் சாரி ஒரிஜினல் ஆறு எங்களோட ஃபேமிலியா ஃபேமிலி சுவிஸில் ஜெனிவாவில் இருக்கிறோம்.
ஆ,
நான் ஆனால் அங்கே பிள்ளை இருக்குது, அவர் இருக்கிறார், இருக்காங்க. நான் இப்படி எங் எங்களோட பிரச்சனை விஷயமா இங்கே வாரது போகிறது, எங்களோட நில நில பிரச்சனை அதிகம். அதுக்காண்டி அம்மா அப்பா இல்லாதால நான் பார்க்க வாரது, சிலதை சேல் பண்ணுறது, சிலதை அப்படியே விடுறது, இப்படியே எங்களோட வாழ்க்கை போகுது. மற்றபடி எங்களோட ஒரு ஒரிஜினல் வந்து காரைதீவு களுவாஞ்சிக்குடியாக்கள் நாங்கள்
நீங்கள் இப்போதைக்கு சுவிஸ் பிரஜையா இலங்கை பிரஜையா?
சுவிஸ் பிரிஞ்சு
எல்லாரும் குடும்பம் எல்லாம்.
ம் சுவிஸ் சிட்டிசன்.
இப்போ கடைசியாக நீங்கள் எப்போ வந்த நீங்கள்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு அளவில் வந்தேன்.
திரும்ப திரும்ப போகல.
இன்னும் போகல.
அவங்க வந்தவங்களா ஹஸ்பண்ட் ஆக்கள்?
அவங்க இடைக்கடி வந்துட்டு போவாங்க, நான் தான் போகல. இங்கே கொஞ்சம் அலுவல் இருக்குது தான், நீங்கள் வீடெல்லாம் திருத்தணும், வீடு கட்டணும், அந்த வெளி வேலை கொஞ்சம் உங்களுக்கு இருக்குது, அதில் பார்க்கணும் வந்துட்டு நான் இங்கே நின்றுட்டேன். விட்டதாலாங்க பென்ஷன் வரைக்கும் நான் அந்த ஃபண்டை விடாமல் நான் சொன்னேன், நான் ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ளே நான் எடுத்துட்டேன். நான் சொன்னேன் நான் காசு எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஆ சரி, அது உண்ட விருப்ப மாட்டாங்க. எவ்வளோன்னு பார்த்தோன்னு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் முப்பத்தி ஓராயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் சுவிஸ் ஃப்ராங்க் இருந்துச்சு. அப்போ அதில் நூறு நூறாயிரம் ஒரு ஒரு லட்சம் தான் தர முடியும், மீதி அது பேங்க்ல இருக்கு. ஏன்னு கேட்டேன், உனக்கு உன்னோட பென்ஷன் எடுக்கிறதுக்கு இன்னும் ஆறு வருஷம் கிடக்கு, அதுக்குள்ளே உங்களுக்கு டேக்ஸ் அது இது வெட்ட வேண்டி வந்தால் நாங்கள் அதில் டேக்ஸ் வெட்டுறதுக்காகன்னு சொன்னாங்க. ஆ சரின்னு சொன்னேன். அப்போ நூறு எடுத்துட்டு என்னட்டு இருந்த காசுகளோடையும் நான் இங்கே வந்து அலுவலர் பார்த்தேன். எல்லாம் செலவு பண்ண மாட்டேன், எனக்கு மிக தேவைகள் காணிகள் திருத்த போகிறது, எனக்கு இங்கே காணிகள்லாம் இருக்கு. அப்போ காணிக்கெல்லாம் காசை போட்டோம், கேட்டவங்களுக்கெல்லாம் காசை தூக்கி கொடுத்தேன். இப்படியே போனதுதான். இன்னும் அவங்கெல்லாம் காசு தரல.
இந்த சம்பவத்தில் எத்தனை பேர் மேலே வந்தாங்க?
வந்த ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று பேர் எனக்கு மேக்சிமம் தெரியுது. ஆனால் நாலோ தெரியாது, எனக்கு தெரியாது, சரியா தெரியாது. உள்ளுக்குள்ள நான் பார்த்ததே என்னமோ நான் ரெண்டு மூணு பேர் நாலு பேர் ரெண்டு இல்லை மூன்று நாலு பேர் என்னமோ நிற்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது உடனே பார்க்க. மற்றபடி எனக்கு அது ஒன்றுமே தெரியாது.